திரு அருட்பா திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய சரித்திரம் உரைநடை வசனப் பகுதி ஜீவகாருண்யம் ஒழுக்கம் முதற் பிரிவு பக்கம் 529 பாடல் 28 29 28. 28 எண்ணில் ஆணவம், மாயை, கன்மம் என்கிற மும்மல பந்தத்தால் ஒன்றுபட்டு அறிவிழந்த ஆன்மாவையே பசுவென்பது. 29வது அப்பசுவிற்கு விளக்கந் தோன்றுவது எப்படி என்னில், சூரியனை மறைத்த மேக வண்ணத்திலுள்ள இருளின் இடத்தும் சூரிய பிரகாச விசேஷம் தோன்றுதலால் அவ்விருளும் விளக்கமாக வழங்குகின்றது. அதுபோல் அசுத்த மாயா கரணங்களும் தாமச குணமும் இருள் வண்ணமுடையவாயினும் தம்மால் மறைக்கப்பட்ட பரஜீவ விளக்க விசேஷத்தால் அசுத்த மாயா கரணமும் தாமச குணமும் விளக்கமாக வழங்குகின்றன. இதனால் தாம்ச ஆகாரத்தில் வரும் விளக்கம் அசுத்த மாயா கரண விளக்கமே என்று அறிய வேண்டும். தாபரங்களும் உயிர்கள்தான். திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எவ்வழிமை வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து எங்கனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ.